எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்குங்க. ஆமாங்க, எல்லாருக்கும் ஒரு சின்ன கனவு அப்படின்ட்டுலாம் இல்லைங்க. ஒரு வீடு கட்டி அந்த வீட்டுல மகிழ்ச்சியா வாழணும்னு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குங்க. அதுக்கு ஒரு இடம் வேணும். ஆமாங்க, ஒரு சென்ட் நிலமாச்சும் வேணுங்க. அப்படி ஒரு சென்ட் நிலமே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்தா யாரு தாங்க வாங்க மாட்டாங்க. ஆமாங்க, நம்ம சேலம் கடலூர் தேசிய நெடுஞ்சாலையில ஆகாஷ் துறை realestate வழங்கும் அரிஸ்துறை ஹைடெக் சிட்டி லேஅவுட் தாங்க. ஆமாங்க, இதுல வீட்டு மனை 2 லட்ச ரூபாயில இருந்து 5 லட்ச ரூபாய் வரைக்கும் தராங்க. உண்மையாகவே உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு இந்த வீட்டு மனையில நீங்க இன்வெஸ்ட் பண்ணக்குள்ள ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அல்லது நீங்களே வீடு கட்டணும்னா கூட இந்த வீட்டு மனையை நீங்க தேர்ந்தெடுத்து வைங்க. ஏன்னா இதுல அவ்வளவு சிறப்பு அம்சங்கள் இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா சேலம் கடலூர் தேசிய நெடுஞ்சாலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து siruppakkam main road, Arisdurai hitech city உடைய இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையம். இதை தான் நம்ம குடியிருப்பு, இந்த இதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே வடலூர் வள்ளலார் சன்மார்க்க சபை இந்த இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் ஐயா அப்படிங்கிற RO water system கம்பெனிலாம் இருக்குது. இந்த ஹைவேக்கு பக்கத்தில் தான் வந்து நம்ம ஃப்ளாட் இருக்குது. வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள்.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இன்னைக்கு எங்க வந்திருக்கிறோம்னா கடலூர் மற்றும் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில siruppakkam மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஆகாஷ்துறை realestate வழங்கும் அரிஸ்துறை ஹைடெக் சிட்டி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பிளாட்டுக்கு தான் வந்திருக்கிறோங்க. நமக்கு இப்போ ஒரு வீடு கட்டணும்னா ஒரு சென்ட் மனையாச்சும் தேவை. அப்போ ஒரு சென்ட் மனை இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி விலையில 2.5 லட்சத்துக்கு தராங்க. இதுல முக்கியமான ஆஃபர் என்னன்னா 30 நாளைக்குள்ள நீங்க வந்து பத்திரப்பதிவு செஞ்சீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 30 அடி அகலம் கொண்ட தார் சாலை, அதுக்கப்புறம் சோலார் மின் சிஸ்டம் விளக்கு, இது இப்படி அத்தனை வசதியும் இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏகேபி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ரொம்ப அருகாமையில இருக்குது. அதுக்கப்புறம் பத்திரப்பதிவு, அதுக்கப்புறம் காவல்துறை, ஜிஹெச், கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படின்ட்டு ஏகப்பட்ட அவைலபிளான பிளேசஸ் எல்லாமே இந்த பிளாட்ல இருக்குது. அதாவது அரிஸ்துறை ஹைடெக் சிட்டி கிட்ட பக்கத்துல இருக்குது. அதுக்கப்புறம் போக்குவரத்து வசதிக்கு நீங்க எங்கேயும் போக தேவையில்ல, மெயின் ரோட்லேயே பஸ் ஸ்டாப்புக்கு அருகிலேயே இந்த பிளாட் இருக்குது. உண்மையாகவே நீங்க உடனடியாக வருங்கால முதலீட்டுக்கு, உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு உடனடியாக அரிஸ்துறை ஹைடெக் சிட்டி இந்த பிளாட்டை வந்து நீங்க வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இங்க பக்கத்துல ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, மசூதி இருக்குது, இப்படி பல்வேறு இடங்கள் வந்து பக்கத்திலே இருக்குது. நீங்க எங்கேயுமே கோவில் உட்பட எல்லாமே இருக்குது. நீங்க எங்கேயுமே போக தேவையில்ல. நம்ம அரிஸ்துறை ஹைடெக் சிட்டியோடைய சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்க பக்கத்துலேயே அருகாமையில பார்த்தீங்கன்னா குடியிருப்பு வசதி இருக்குது. இந்தாண்ட அதே மாதிரி குடியிருப்பு வசதி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஎம்ஐ வசதி ஆப்ஷன், லோன் வசதி கூட உங்களுக்கு செஞ்சு தராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காற்றோட்டமான சூழ்நிலை. அதுக்கப்புறம் 24x7 வந்து பார்த்தீங்கன்னா பேருந்து வசதி இருக்குது. உண்மையாகவே நீங்க வேற எங்கேயுமே இந்த மாதிரி வீட்டு மனைகளை நீங்க பார்த்துருக்க முடியாது. சுத்தமான குடிநீர் வசதியும் இங்க இருக்குது.
நீங்க நேர்ல வந்து விசிட் பண்ணி நீங்க பார்க்கக்குள்ள உங்களுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும் பிளேஸு. ஏன்னா பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது. அதுக்கப்புறம் என்ன சொல்றது, அவ்வளோ இயற்கை சூழல் மிகுந்த இடத்துல இருக்குது. இந்த ஹைவேல உண்மையாகவே இவ்வளோ கம்மி ப்ரைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே தர முடியாது. நம்ம அரிஸ்துறை ஹைடெக் சிட்டி பிளாட்ல ஒரு சென்ட் மனையின் விலை 2.5 லட்சம் தாங்க விற்குது. உடனடியாக நீங்க உங்க நிலத்தை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. Thank you.